ஆக காலத்தின் அவசியத்தை உணருவோம், நம்மை நாமே அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மை வழிநடத்துவார். புதிய புதிய பாரங்களை கடவுள் நமக்கு தருவார். அந்த பாரங்களுக்காக நாம் ஜெபிப்போம், தொடர்ந்து பேசுவோம், முடிவெடுப்போம், அந்த முடிவை செயல்படுத்துவோம். அதன் வழியாக இந்த கிராமம் முழுவதும் கிறிஸ்தவ கிராமமாய் மாறுவதற்கு நாம் வேலை செய்வோம். அன்பின் நல்ல ஆண்டவரே, நீர் இந்த உலகத்திற்கு இரட்சகராய் பிறந்தீர் சாமி. நிறைய நேரத்தில் நாங்கள் எங்களுக்கு மட்டும்தான் இந்த பண்டிகை, எங்களுக்கு மட்டும்தான் நீர் ஆண்டவர் என்று புரிந்து கொள்கிறோம் சாமி. ஆனால் நாங்கள் சர்ச்சு காம்பவுண்டுக்குள்ளே மட்டும்தான் நாங்கள் சவுண்டு விடுறோம் சாமி. இன்னும் வெளியில் போய் எத்தனையோ பேருக்கு உம்மை பற்றி நாங்கள் இன்னும் அறிவிக்க வேண்டும், பேச வேண்டும், காணாதவர்களை தேட வேண்டும், அலைய வேண்டும், பிடிக்க வேண்டும் சாமி. ஆனால் அதற்கேற்ற விதத்தில் நாங்கள் புரிந்து கொள்ள உதவி செய்யும். ஆண்டவர், இருளில் இருக்கிற ஜனங்கள், பாவத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாரையும் நீர் மீட்டு ரட்சித்தீர் சாமி. ஆண்டவர், நீர் எங்களை எப்படி மாற்றினீர் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் இன்னும் இன்னும் உம்முடைய பிள்ளைகள் சொல்லுகிறோம். ஆனால் சுற்றி இருக்கிறவங்களை நாங்கள் மறந்து போகிறோம் சாமி. ஆனால் உம்முடைய அன்பை நாங்கள் காட்டுவதற்கு உம்முடைய கருவிகளாய் விளங்க உதவி செய்யும். ஆண்டவர், ஒவ்வொரு ஐக்கிய சங்க லீடர்களுக்காக ஜெபிக்கிறோம் சாமி. ஆண்டவர், நாங்கள் இன்னும் அகலமாய் அல்ல ஆழமாய் உழ உதவி செய்யும் சாமி. நாங்கள் இணைந்து ஒவ்வொரு காரியங்களை பேசி செயல்படுத்தி ஆனால் ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு இலக்கை வைத்து நாங்கள் செயல்பட உதவி செய்யும். நீரே காத்துக்கொள்ளும் மழுத்தும் ஆஸ்வதியும் இயேசுவின் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமீன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மகிழ்ச்சியான மாலை நேரத்தில் உங்கள் யாவருக்கும் சிறியவர் முதல் குடும்பத் தலைவி, குடும்பத் தலைவர், வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், பெரியவர்கள் யாவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஹல்லேலூயா. கிறிஸ்மஸ் தானே இன்னைக்கு? Thank you, thank you. இந்த நாளிலே நம்ம மத்தியில் இந்த நம்முடைய நமக்கு ஏற்பட்ட நம்ம திருச்சபையின் குடும்பத்துக்கு ஏற்பட்ட அந்த சூழ்நிலைகளை தெரிந்து அறிந்து சிறப்பாக நம்மையும் இந்த கிறிஸ்து பிறப்பு வழிபாட்டிலே சிறப்பாக தொழுது கொள்ள வேண்டும், கடவுளுடைய பாதத்திலே அமர்ந்து கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து சிந்திக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு சிறப்பாக இந்த சூழ்நிலை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அவருடைய பத்து மணி பதினோரு மணிக்கெல்லாம் ஐயருங்களுக்கு எல்லாம் முடிஞ்சிடும். ஐயர் ஃபேமிலி ரிலாக்ஸ் ஆவாங்க. அதுவரை டிசம்பர் ஸ்டார்டிங்லேருந்து இருபத்தஞ்சி பன்னெண்டு மணி வரலையும் ஒரு பெரிய பாரத்தோடு திருப்பணியை செய்வது வழக்கம் எல்லா ஆயர்களும். சிறப்பாக நம்முடைய ஆயரும் சிறப்பாக திருப்பணியை செய்து சூழ்நிலையின் காரணமாக இந்த மாலை நேரத்தில் நாம் இந்த கிறிஸ்மஸ் நாளை கொண்டாடும்படியாக கடவுள் நல்ல ஒரு இயற்கை சூழ்நிலையை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா.
இந்த நாளிலே பாருங்க, நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் முன்னாள் முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இறந்த அன்றைக்கி தான் இது போல் ஒரு சில வழிபாட்டு ஸ்தலங்கள் எல்லாமே அப்போது இருந்த காலகட்டத்தில் வழிபாடு நின்று ஆல் இண்டியா ரேடியோவில் ஒரு மியூசிக் போச்சு, சோகமான மியூசிக். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த நாளில் நமக்கு இந்த நாளில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்திருக்கிறது. எல்லாம் கடவுள் பார்த்து கொள்வார். இந்த நாளிலே நம் மத்தியிலே வந்து இறை வார்த்தையை, கிறிஸ்மஸ் நற்செய்தியை நாம் பகிர்ந்து கொண்ட ஆயரை, ஊழியர் அம்மாவையும் ஆயரையும் ஆயரையும் ஆயர் அம்மாவையும் நாங்கள் சிறப்பாக வரவேற்க இருக்கிறோம். ஆயரம்மா சூழ்நிலையின் காரணமாக வர முடியவில்லை. ஆயர் அவர்களை கரங்களை தட்டி இந்த கிறிஸ்மஸ் நாளிலே நம் வருக வருக என வரவேற்று கிறிஸ்மஸ் மத்தியிலே இறைப்பணியை செய்து கொண்டிருக்கிற நம்முடைய ஊழியர் அம்மா சாலினி அம்மாவை அன்போடு கூட நாம் இந்த கிறிஸ்மஸ் நன்னாளிலே நாம் அன்போடு கரங்களை தட்டி நாம் வருக வருக என வரவேற்போம். அம்மா அவர்கள் நம்முடைய மகளை படிப்பு நிமித்தமாக காஞ்சிபுரத்தில் போயிட்டு ட்ரெயின் ஏற்றணும், அதனால் நம்ம இடத்துலேருந்து விடைபெறுகிறார்கள். கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இறைமக்கள் அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய ஊழியர் அவர்கள் சிறப்பான ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அவர் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் நடத்தி கொண்டு வருகிறார். அவரை திருச்சபையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று இந்த சிறப்பான பரிசுகளை அவர்களுக்கு அறிக்கிறோம்.
இப்போது சிறப்பு பாடல் பாடும்போது ஸ்தோத்திர காணிக்கைகள், நன்றி படையல், ஒரு ஒரு சரணங்கள் சிறப்பு காணிக்கை பாடல் பாடும்போது இந்த காணிக்கை முன்பாக வந்து படைக்க முடியாது என்பதை கேட்டுக்கொள்கிறேன். சிறப்பு பாடல்.
நட்சத்திரம் வானிலே கண்டேன் கண்டேன் அது விசித்திர கதை சொல்ல கேட்டேன் கேட்டேன். நட்சத்திரம் வானிலே கண்டேன் கண்டேன் அது விசித்திர கதை சொல்ல கேட்டேன் கேட்டேன். இரட்சகரேசுவின் பாதம் பணிந்து பொன்வெள்ளை போலமும் தந்தேன் தந்தேன். இரட்சகரேசுவின் பாதம் பணிந்து பொன்வெள்ளை போலமும் தந்தேன் தந்தேன். மந்தையை ராவினில் காத்தேன் காத்தேன் நான் விந்தையாய் தூதர்கள் தோன்ற கண்டேன். மந்தையை ராவினில் காத்தேன் காத்தேன் நான் விந்தையாய் தூதர்கள் தோன்ற கண்டேன். சிந்தையை கவர்ந்த சுந்தர பாலனை பெத்லகேமூர் சென்று பார்த்தேன் பார்த்தேன். சிந்தையை கவர்ந்த சுந்தர பாலனை பெத்லகேமூர் சென்று பார்த்தேன் பார்த்தேன். சாலேமின் மீட்புக்காய் காத்திருந்தேன் நான் ஆலயத்தில் அவரை காண பெற்றேன். சாலேமின் மீட்புக்காய் காத்திருந்தேன் நான் ஆலயத்தில் அவரை காண பெற்றேன். தேவகுமாரனை கைகளில் ஏந்தி மாசமாதானமும் பெற்றேன் பெற்றேன். தேவகுமாரனை கைகளில் ஏந்தி சமாதானமும் பெற்றேன் பெற்றேன். நட்சத்திரம் வானிலே கண்டேன் கண்டேன் அது விசித்திர கதை சொல்ல கேட்டேன் கேட்டேன்.
நான் தொடர்ந்து காணி பண்ணேன்.
ஆமாம், இல்லை ஒரு ப்ரோக்ராம் எதனா போடலாமா?
ஆ பண்ணுங்க. காணி.
குட்டி அறிவிப்புகள். சிறப்பாக இந்த மாலை நேரத்தில் சிறப்பாக வந்து வழிபாட்டிலே கலந்து கொண்டு உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். இறையருள் உங்கள் வாழ்வில் நிலைத்திருப்பதாக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு வழிபாட்டிலே கலந்து கொண்டு ஆயரையும் இதற்கு சிறப்பு ஏற்பாடுகளை செய்த திருச்சபையினுடைய அங்கத்தினர்கள், பெண்கள் ஐக்கிய சங்கம், வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், நல்ல ஆலோசனைகளை கொடுத்த பெரியவர்கள் எல்லோரையும் சிறப்பாக இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். வருகிற புதன்கிழமை கடைசி ஓய்வு நாள், வருகிற சண்டே கடைசி ஓய்வு நாள், இந்த வருஷத்தினுடைய கடைசி ஓய்வு நாள் வழக்கமான நேரத்தில் நடைபெறும் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கான எல்லா பிரிவுகளையும் பொருத்தனை காணிக்கைகளை கொடுத்த உங்கள் யாவரையும் இயேசுவின் இனிதான நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். சிறப்பான பிசி அங்கத்தினர்கள், மூப்பர்கள் எல்லாருமே சிறப்பாக இந்த மாற்றம் ஏற்பட்ட உடனே துரிதமாய் நேற்றைய தினத்தில் செய்து கொண்டிருந்த எல்லா ஏற்பாடுகளும் அப்படியே ஸ்டபனாக நிறுத்தப்பட்டு அப்படியே சேஞ்ச் பண்ணோம். எல்லாத்தையும் கேன்சல் பண்ணோம், ஆர்டரெல்லாம் கேன்சல் பண்ணோம். கேக்கார்கிட்ட போனால் ஒரு ரிலாக்ஸ் ஆகிட்டாருன்னு சொன்னார் கருணாயா. எப்படின்னாக்கா அவர் கஷ்டமான சூழ்நிலை அந்த பிஸ்னஸ் டைமு ஒரு டே தள்ளி போகுதுனாக்கா, ஓ அப்பா நாங்கள் ரிலாக்ஸாக கொடுப்போம் ஐயா உங்களுக்கு அப்படின்ட்டு. அதனால் எல்லா ப்ரோக்ராமையும் நாங்கள் தள்ளி போட்டு சிறப்பான முறையில் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எல்லா திருச்சபையினுடைய பொறுப்பாளர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே நான் வாழ்த்துகிறேன். ஒவ்வொருவருக்கும் சிறப்பாக தனித்தனியாக நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சூழ்நிலையிலேயும் சிறப்பாக இந்த நேரத்தை ஒதுக்கி நம்ம நம்முடைய ஆதங்கத்தை தெரியப்படுத்தும் போது சிறப்பாக அவற்றை அந்த சிறப்பான ஒழுங்கு என்று அழகாக ஏற்றுக்கொண்டு வந்து கிறிஸ்மஸ் வழிபாட்டை நம்மோடு அவர் நம்முடைய திருச்சபையின் குடும்பத்திலே ஐக்கியமாக இருந்து இறைவார்த்தை கொடுத்த நம்முடைய ஆயருக்கும் மறுபடியுமாக நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது காணிக்கை நேரம். காணிக்கை பாடலை ஒரு பாடல் பாடும்போது பொதுவான காணிக்கையை நாம் படைத்துவிட்டு திருவிருந்து வழிபாட்டுக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். அதற்கு பிறகு சிறு பிள்ளைகள் நடனம், பாடல் இருக்கிறது. நாம் இருந்து கண்டுகளித்து மகிழ்ச்சியோடு நாம் கடந்து செல்வோம். பாட்டு சொல்லுவோம் ஐயா கூட. பாட்டு என்ன பாட்டு? பாட்டு பாட்டு சொல்லு.
பழைய ப- கீர்த்தனை முப்பத்தி அஞ்சு.
நீ தான் பாடணும். எடு எடு மைக் துக் துக். ஆ தரமா தரேன். பாட்டு ஆரம்பிட்டோம்.
என் கண் குளிர கர்த்தனை இன்று கண்டேன், என் கண் குளிர. கொண்டாடும் விண்ணோர்கள் கோமானை கையில் ஏந்தி கண்டேன், என் கண் குளிர. கர்த்தனை இன்று கண்டேன், என் கண் குளிர. பெத்லகேம் சத்திர முன்னணையில், பெத்லகேம் சத்திர முன்னணையில், உற்றோரு கோயித்தரும் உண்மையாம் இரட்சகன் கண்டேன், என் கண் குளிர. கர்த்தனை இன்று கண்டேன், என் கண் குளிர. தேவாதி தேவனை தேவசேனை, தேவாதி தேவனை தேவசேனை, ஓயாது தோத்தரிக்கும் ஒப்பு நிகரற்றவனை கண்டேன், என் கண் குளிர.
கர்த்தனை என்று கண்டேன் என் கண் குளிர.
பாவேந்த
பக்தர் பரனை பாவேந்தர் தேடி வரும் பக்தர் பரனை ஆவேந்தர் அடி தொழும் அன்பனாம் இன்பனை நான் கண்டேன் என் கண் கோளிர. கத்தனை என்று கண்டேன் என் கண் கோளிர.
முத்தோழி
தட்சமம் முன்னவனை முத்தோழில் கத்தாவம் முன்னவனை முன்ன
இத்தனை மிக்க என்னை நடத்தி வந்த மன்னவன்
கண்டேன் என் கண் கோளிர. கத்தனை என்று கண்டேன் என் கண் கோளிர.
கண்ணோரில் போக்கும்
மாமணியை மன்னோர் மாமணியை
போக்கும் பின்னோரும் வேண்டி நிற்கும் பின்மணியை கண்மணி கண்டேன் என் கண் குளிர. கர்த்தனை இன்று கண்டேன் என் கண் குளிர. அண்டினோர் கண்புருவ மாரணனை, அண்டினோர் கண்புருவ மாரணனை, கண்டோர்கள் களித்திருக்கும் காரணனை
பூரணனை கண்டேன் என் கண் கோளிர. கத்தனை இன்று கண்டேன் என் கண் கோளிர.
அன்னையம்
எம் கண்ணியும் ஐயனுடன் அன்னையம் கண்ணியும் ஐயனுடன் முன்னறியா பசுவின் புல்லணையில் உன் அழகை கண்டேன்.
என் கண்
என் கண் குளிர கர்த்தனை என்று கண்டேனே கண் குளிர.
ஜெபம் செய்வோம். அன்பின் நல்ல ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கர்த்தாவே டேவிட் சரவணனுடைய வாழ்வுக்காக நாங்கள் நன்றி. இதோ இளவயதில் திடீர் மரணத்தை நீர் அனுமதித்தார், அதை புரிந்து கொள்ள முடியாது என்ற அம்மாவுக்காக ஜெபிக்கிறோம், த அண்ணனுக்காக ஜெபிக்கிறோம், ஒவ்வொரு உறவுகளுக்காக இனஜன பந்துக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆகவே நீர் இந்த நாளில் இந்த மரணத்தை அனுமதித்துடைய காரணங்கள் எங்களுக்கு இன்னும் புரியல சுவாமி, நீர் வெளிப்படுத்தும். ஆகவே நீர் அறியாது யாதும் நேரிடாது என்று நாங்கள் பாடுகிறோம் சுவாமி. ஆண்டவே, இதற்கான விளக்கத்தை நீர் மாத்திரமே இந்த குடும்பத்துக்கும் உறவுகளுக்கும் நீ தாரும் சாமி. ஆண்டவே, நாங்கள் ஒன்று மாத்திரம் செய்ய முடியும், அந்த குடும்பத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவே, இந்த குடும்பம் இந்த துக்கத்திலிருந்து ஆறி தேறி வர உதவி செய்யும். எங்களுடைய வாயின் வார்த்தை, அக்கறை, அன்பு, விசாரிப்பு எல்லாமே அனுகூலமாக முடியும். இந்த திருச்சபை மக்கள் குடும்பத்துடைய இழப்புக்காக வழிபாட்டையும் மாற்றி சாயந்தரம் நாங்கள் வச்சுக்கிறோம். இந்த ஒத்துமையை நீ தந்திருக்கின்றீர். அந்த ஒற்றுமையை அடை கெட்டு போகாதபடிக்கு நீ காத்துக்கொள்ளும், பலத்தும் இறங்கும் உதவி செய்யும் சாமி. அழவும் உதவி செய்யும் சாமி. இன்னும் வருங்கால குடும்பத்தில் இருக்கிற உம்மை தேடார்கள், இன்னும் உம்மை ஏற்ற நாங்கள் ஜெபிக்கிற ஒரு சபையாக இந்த சபை மாற உதவி செய்யும் சாமி. ஆண்டவே, இதை நாங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு காணிக்கைகளையும் நீர் ஆஸ்வதியும். இவைகள் இன்னும் இந்த திருச்சபையுடைய ஒவ்வொரு திருப்பணிகளுக்கென்று திட்டமிட்டு அழகாய் செலவு செய்யப்பட உதவி செய்யும் சாமி. பிரிவினை சிந்தனையை மாற்றி ஒற்றுமையின் சிந்தனையை தாரும். உம்முடைய கரமே எங்களுக்குள் ஒரு மனதை தரும் சாமி. ஒவ்வொரு ஐக்கிய சங்கங்களும் சிறப்பாய் செயல்பட உதவி செய்யும். ஆண்டவே, சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ்க்காக ஜெபிக்கிறோம், வாலிப ஐக்கிய சங்கத்துக்காக ஜெபிக்கிறோம், பெண்களை சங்கத்துக்காக ஜெபிக்கிறோம், ஆண்களை சங்கமும் கூடி கூடி ஜெபிக்கவும் விசாரிக்கவும் அக்கறை காட்டவும் ஆண்டவை நாங்கள் போய் சந்திக்கவும் நீர் உதவி செய்யும் சாமி. ஆண்டவை, இப்போதும் இந்த தோத்திர காணிக்கை படுத்துகின்ற ராணி பொன்னுசாமிக்காக ஜெபிக்கிறோம் சாமி. அதில் எந்த நோக்கத்துக்காக இதை படைத்தாலும் நமக்கு தெரியும், நீர் ஆஸ்வதியும். ஆண்டவே, இன்னும் இவர்களை அழகாக வழிநடத்துவதற்கு தேவையான ஞானத்தை நீர் எனக்கு தாரும், பலப்படுத்தும். இதன் வழியாக ஆண்டவரே, இந்த மழையிலும் பனியிலும் பலவான்மாய் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் மற்றும் ஒரு இழப்பை நாங்கள் சந்திக்காதபடிக்கு நீர் உடைய தேவதூதரை கொண்டு எங்களுடைய வீடுகளை நீர் காவல் காத்தருளும் சாமி. இந்த ஊரை நீர் மாற்றித்தாரும். நாங்கள் இன்னும் மனம் திரும்பவும் காலத்தின் அருமையை உணர்ந்து வாழ உதவி செய்யும் சாமி. எங்களுடைய குடும்பங்களில் ஜெபங்கள் அதிகமாக, ஆண்டவரே உமக்கு பயப்படுற பயம் அதிகமாக, வேதவாசனத்தை நாம் வாசிக்கிற நேரம் தியானிக்கிற நேரம் அதிகமாக உதவி செய்யும் சாமி. இதன் வழியே ஒரு சிறு பிள்ளை முதற்கொண்டு வயதான முதியவர் வரை ஆண்டவரே ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் நாங்கள் ஜாக்கிரதையாய் காத்துக்கொள்ள உதவி செய்யும். நீரை தொடர்ந்து எங்களை ஆஸ்வதியும் மழுத்தும் இறங்கும். இயேசுவின் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமீன். திருவிருந்துக்கு நேராக நாம் கடந்து செல்லுவோம். அவர்தாம் காட்டிப்பட்ட ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து தோத்திரம் பண்ணி அதை பிட்டு சீடர் கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்கு நேருக்கு அமைக்கப்பட்ட சரீரம், நீ குடும்பம் செய்யுங்கள் என்றார். அப்படியே அவர்கள் போஜனம் பண்ண பின்பு பாத்திரத்தையும் எடுத்து தோத்திரம் பண்ணி அவளுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லோரும் பானம் பண்ணுங்கள், இது பாவமன்னிப்பு உண்டாகும்படி உங்களுக்கு நேருக்கு சிந்தப்படுகிற புதுமிக்க ரத்தம், இதை பானம் பண்ணும் என்ற மரணத்தை நினைவு கொள்ளுதலும் பட்டினார். ஆமேன். கர்த்தாவே, உமது மரணத்தை நினைவு கூர்கிறோம், உமது உயிர்த்தெழுதலை இருக்கிறோம், திரும்பி காத்திருக்கிறோம். கிறிஸ்து உமக்கே தோத்திரம் உண்டாவதாக. இரக்கமுள்ள கர்த்தாவே, நாங்கள் பிற்கிறப்பம் கிறிஸ்து சங்கமாயும் நாங்கள் ஆசீர்வதிக்கிற பாத்திரம் கிறிஸ்துடைய ரத்தத்தின் ஐக்கியமாக இருக்கும்படி எங்களையும் வைத்த அந்த அப்பத்தையும் ஜார்சஸ்தையும் உடைய பரிசுத்தாவியால் பரிசுத்தமுடைய தாழ்மையோடு வேண்டுகிறோம். நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவில் கூட்டி எண்ணப்பட்டவர்களாகி விசுவாசம் உணரப்படும் தலையாக அவருக்குள் ஆட்சி மலரும் கிருபை செய்யும். உம்மோடும் பரிசுத்தாவியோடும் சதாக்காலம் ஐக்கியமாக இருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வேண்டுகிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். திருவிருந்தை சேரனா முழங்கால் படியிட்டு பரமல ஜெபத்தை சேர்ந்து சொல்லுவோம். பரம பிதாவே,
நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றாட ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்வதை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் பாவங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாமல் தீமையிலிருந்து ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் தேவையே.
ஆமீன். ஆயக்காரனுடைய ஜெபத்தை நாம் மூன்று முறை உணர்ந்து சொல்லுவோம். தேவனே பாவியாக என் மேல் கிருபையாயிரும், தேவனே பாவியாக என் மேல் கிருபையாயிரும், தேவனே பாவியாக என் மேல் கிருபையாயிரும். நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துடைய சரீரத்தின் ஐக்கியமாக இருக்கிறதல்லவா? உலகத்தின் பாவத்தை சுமத்துகிற தேவாட்குட்டி எங்களுக்கு இறங்கும். உலகத்தின் பாவத்தை சுமத்துகிற தேவாட்குட்டி எங்களுக்கு இறங்கும். உலகத்தின் பாவத்தை சுமத்துகிற தேவாட்குட்டியும் சமானத்தை தாரும்.
திருவிருந்துக்கு உதவியாக சிறு பிள்ளைகளை சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் கொஞ்சம் சர்ச்சுக்குள்ளே கூப்பிட்டு போயிடுறீங்களா? இங்கே இருக்க சின்ன பசங்க எல்லாரும் சர்ச்சுக்குள்ளே போய் வெயிட் பண்ணுங்கள். இங்கே கொஞ்சம் இடம் தேவைப்படுது. லைனாக போங்க பார்க்கலாம். உள்ளே போங்க, சவுண்டு வரக்கூடாது. தரை ஈரமாக இல்லைன்னா முட்டி போடுங்க. ஈரமாக இருந்ததுன்னா நின்றுட்டு எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாருங்கள், எல்லாம் ஆயத்தமாக இருக்குது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
கர்த்தரின் பந்தியில் சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின் பந்தியில் வா. கர்த்தர் அன்பாய் சொந்த இரத்தத்தை சிந்தின் காரணத்தை மனபூரணமாயின் கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, ஆ கர்த்தரின் பந்தியில் வா. ஜீவ அப்பமல்லோ கிறிஸ்துவின் திருச்சரீரமல்லோ, பாவமனங்கல்லோ உனக்காய்
பகிரப்பட்டதல்லோ தேவகுமாரன்
ஜீவ அப்பத்தை நீ தின்று அவருடன் என்றும் நீ தீர கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, கர்த்தரின்
பந்தியில் வா. தேவ அன்பை பாரு, கிறிஸ்துவின் சீஷர் கூரை தீரு, பாவக்கேட்டை கூறு, ராப்போசன பந்திதனில் சேரு. சாவுக்குரிய மா பாவமுள்ள லோகம் தன்னில் மனம் வைத்து அந்நியனாகாது கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, ஆ கர்த்தரின் பந்தியில் வா. அன்பின் விருந்தாமே கர்த்தருடன் ஐக்கிய பந்தியாமே, துன்பம் துயர் போமே இருதய சுத்ததிடனாமே.
இன்பமிகும் தேவ அன்பின் விருந்துக்கு
ஏது தாமதமும் இல்லாதே போதேவா, கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா,
கர்த்தரின் பந்தியில் வா. பாதம் ஒன்றே வேண்டும் இந்த பாரில் எனக்கு மாற்றேதோ வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். நாதனே துங்கமே வேதனை பொங்கு, நாதனே துங்கமே வேதனை பொங்கு, காதலுடன் துய்ய தூதர் தோழுஞ்செய் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மாற்றே வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். சீரும் புயலின் வாரிதி பொங்கிட, சீரும் புயலின் வாரிதி பொங்கிட, பாரில் நடந்தாற் போல் நீர் மேல் நடந்த உன் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மாற்றேதுவே உன் பாதம் ஒன்றே வேண்டும். வீசும் கமழ் கொண்ட வாசனை தைலத்தை, வீசும் கமழ் கொண்ட வாசனை தைலத்தை ஆசையுடன் மாறி பூசி பணிந்த பொற்பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மாற்றே வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். போக்கிட மற்ற எம்மாக்கினையாவ, போக்கிட மற்ற மாக்கினையாவையும் நீக்கிடவே மர தூக்கி நடந்த நற்பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மாற்றே வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். நானிலத்தோரு வானில தேரவர், நானிலத்தோரு வானில தேரவர், ஆணி தோலை தீட தானே கொடுத்த உன் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மாற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும். பாதமடைந்தவர் காதர வாய்ப்பீர, பாதமடைந்தவர் காதர
அவர் காதரவாய் பீர சாதமருளேசுநாதனே என்றும் உன் பாதம் ஒன்றே வேண்டும். இந்த பாரில் எனக்கு மாற்றேதும் வேண்டாம், உன் பாதம் ஒன்றே வேண்டும்.
நம்பி வந்தேன் மேசியானான், நம்பி வந்தேன்.